Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
பிரான்சில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள விடயம் சுவிஸ் வங்கிகளை பரபரப்பாக வேலை செய்ய வைத்துள்ளதாக துறை சார்ந்தோர் தெரிவித்துள்ளார்கள். பிரான்ஸ் நாட்டில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தலில் வலதுசாரி கட்சி வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. இந்த விடயம் பணக்காரர்களை சற்றே பயமடையச் செய்துள்ளதாக தோன்றுகிறது. சுவிஸ் வங்கி ஊழியர்கள் தங்களை பிரான்ஸ் நாட்டவர்கள் தொடர்ந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார்கள். அதாவது பிரான்சில் வலதுசாரியினர் ஆட்சிக்கு வந்தால் தங்கள் சேமிப்புக்கு பாதிப்பு வரும் என அந்நாட்டு மக்கள் அஞ்சுவதாக தெரிகிறது. முன்னர் பிரான்ஸ் நாட்டவர்கள் மட்டுமல்ல, பல நாட்டு பணக்காரர்களும் தங்கள் பணத்தை சுவிஸ் வங்கிகளில் ரகசியமாக சேமித்து வைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அப்படி செய்ய முடியாது. ஆனாலும் தங்கள் பணத்தை காப்பாற்ற ஏதாவது செய்ய முடியுமா என பிரான்ஸ் நாட்டவர்கள் சுவிஸ் வங்கி ஊழியர்களிடம் ஆலோசனை கேட்டு வருகிறார்களாம். பணியாளர்களுக்கு சரியான நேரத்துக்கு சம்பளம் கொடுக்கும் நாடுகளில் சுவிட்சர்லாந்தும் ஒன்றாக இருப்பதாக சமீபத்திய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. பணியாளர்களுக்கு சரியான நேரத்துக்கு சம்பளம் கொடுக்கும் நாடுகளில் சுவிட்சர்லாந்தும் ஒன்றாக இருப்பதாக டன் பிராட்ஸ்ட்ரீட் என்னும் ஆய்வமைப்பு மேற்கொண்ட ஆய்வொன்று தெரிவிக்கிறது. குறிப்பாக அறுபத்தெட்டு புள்ளி எட்டு சதவிகித சுவிஸ் நிறுவனங்கள் சரியான நேரத்தில் சம்பளம் கொடுக்கின்றன என அந்த அமைப்பு தெரிவிக்கிறது. ஐரோப்பிய நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது டென்மார்க், போலந்து மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளில் உள்ள நிறுவனங்கள் மட்டுமே சரியான நேரத்தில் செலுத்துவதாக கண்டறியப்பட்டது. ஸ்பெயின், இத்தாலி மற்றும் போர்ச்சுகல் போன்ற ஐரோப்பிய நாடுகளில் உள்ள நிறுவனங்கள் சம்பளம் கொடுக்கும் தரவரிசையில் கீழே உள்ளன. சுவிட்சர்லாந்தில் உள்ள துறைகளை ஒப்பிட்டு நோக்கும்போது கட்டுமானம் மற்றும் நிதித் துறைகளில் உள்ள நிறுவனங்கள் மிகவும் நம்பகமானவை. அதைத் தொடர்ந்து மொத்த விற்பனை மற்றும் சில்லறை விற்பனை ஆகிய துறைகள் தங்கள் பணியாளர்களுக்கு சரியான நேரத்தில் சம்பளம் வழங்குகின்றன. ஆனால் போக்குவரத்து மற்றும் தளவாடங்கள், தகவல் தொடர்பு சேவைகள் மற்றும் உள்ளூர் மற்றும் தொலைதூர போக்குவரத்து துறைகளில் சரியான நேரத்தில் சம்பளம் கொடுப்பதில் குறிப்பிடத்தக்க அளவில் மோசமான நிலை காணப்படுவதையும் மறுப்பதற்கில்லை. ஒரு சுவாரஸ்ய தகவல் என்னவென்றால், உலகம் முழுவதுமே பெரிய நிறுவனங்களை விட சிறிய நிறுவனங்கள் பெரும்பாலும் சரியான நேரத்தில் தங்கள் பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கின்றன.
ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் போட்டியில் இத்தாலியை எதிர்த்து சுவிட்சர்லாந்து இன்று சனிக்கிழமை விளையாடுகிறது. ஆனால் வானிலை எதிராளியைப் போலவே சங்கடமாக இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடுமையான வானிலைக்கான சாத்தியமுள்ளதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது. கடுமையான இடியுடன் கூடிய மழை மாலை மற்றும் இரவில் சுவிட்சர்லாந்து முழுவதும் நகரும் எனவும் பலத்த காற்றும் வீசும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே சனிக்கிழமை மாலை இத்தாலிக்கு எதிரான சுவிட்சர்லாந்தின் ஐரோப்பிய சாம்பியன்ஷிப் மோதலை பொதுவெளியில் பார்வையிடுவதை தவிர்ப்பது நல்லது எனவும் காலநிலை மையம் அறிவித்துள்ளது. இன்று முப்பது முதல் முப்பத்தொன்று டிகிரி வரை வெப்பநிலையுடன் வெப்பமாக இருக்கும். மேலும் சூரிச் மற்றும் பாடனில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்திரண்டு டிகிரி வரை கூட உயரும். பின்னர் மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் குறிப்பிட்டது போல சில இடங்களில் ஆலங்கட்டி மழையும் பொழியக்கூடும். வானிலை அடிக்கடி மாறி மாறி வருவதால் திங்கட்கிழமை வரை குடையுடன் செல்லுவது சிறந்ததாக இருக்கும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஜூலை முதலாம் திகதி முதல் ஒரு லிட்டர் பாலுக்கு நீங்கள் மூன்று சென்ட் அதிகம் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சுவிஸ் பால் பண்ணையாளர்களுக்கு நிதி நிவாரணம் அளிக்கும் வகையில் உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் குடிப்பதற்கு உத்தேசித்துள்ள பால் மட்டுமே விலை உயர்ந்ததாக மாறும் எனவும் பாலாடைக்கட்டி உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் பால் தயாரிப்பு விலை உயர்வால் பாதிக்கப்படாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஜூலை மாதம் முதல் சுவிட்சர்லாந்தில் சில மருந்து பொருட்கள் உட்பட சில தொலைத்தொடர்பு சேவை கட்டணங்களும் அதிகரிக்க இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சனிக்கிழமை இரவு பாசல் கண்டோனில் பதினைந்து வயது இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்திக் கொல்லப்பட்டார். சந்தேகத்தின் பேரில் பதினெட்டு வயது இளைஞரை போலீசார் கைது செய்தனர். சனிக்கிழமையன்று பாசல் போலீசார் அறிவித்தபடி ஒரு பள்ளி கட்டிடத்தில் இளைஞர் மீது கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த பதினைந்து வயது சுவிஸ் இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சிறிது நேரத்திற்குப் பிறகு பதினெட்டு வயது சுவிட்சர்லாந்தை சேர்ந்த நபரை போலீசார் கைது செய்ய முடிந்தது. குற்றத்தின் பின்னணி தொடர்பாக இன்னும் தெளிவாக தெரியவில்லை. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.